அதாவது இன்னைய தேதிக்கு சூர்யாவோட kanguva படம் வேற லெவலில் எதிர்பார்ப்பில் இருக்குது. ஒரு பேன் இண்டியா படம்னு சொல்றத விட பேன் வேர்ல்டு படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு சூர்யா அவர்கள் சிறுத்தை சிவாவை ரொம்ப ரொம்ப நம்புறாரு. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா சிவாவும் அப்படி உழைச்சிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்ம சூர்யா அவர்கள் என்ன தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இயக்குநர்கள் கூட, குறிப்பாக முன்னணி இயக்குநர்கள் கூட சண்டை போட்டே இருக்காரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தொடர்ந்து சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹரி கூட படம் பண்ணிட்டவர் அதுக்கு ஹரி கூட மனக்கசப்பு ஏற்பட்டு அந்த அருவா ப்ராஜெக்டையே ட்ராப் பண்ணிட்டாரு. கௌதமான கேட்கவே தேவையில்லை, துருவ நட்சத்திரம் அவர் தான் நடிக்க வேண்டியது. கடைசி நேரத்தில் வந்து கௌதம் வந்து கிளைமேக்ஸை சொல்லவே இல்லை, ஸ்கிரிப்டை முடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவாய்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம பாலாவோட வணங்கான்லையும் பாதி படத்தை வந்து ஷூட்டிங் வெளியிட்டார். எல்லாத்துக்கும் மேலே சூரரை போற்றுங்கிற ஒரு வெற்றி படம் பல தேசிய விருதுகள் வாங்கி கொடுத்த sudha kongara வோட புறநானூறு படத்தையும் சூர்யா அவர்கள் தூக்கி போட்டார். வாடிவாசல் நடக்குமா இல்லையா அப்படிங்கும்போது கலைப்புலி தானூர்கள் அப்பெல்லாம் இல்லைங்க, சூர்யா வாடிவாசல் நடிக்கும்போது உண்மை அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் ஒரு ஆறுதல் சொல்லியிருந்தார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இன்னொரு முன்னணி இயக்குனரோட சூர்யா அவர்கள் வந்து உரண்டையை இழுத்துட்டாரோ அப்படின்னு அழைக்க தகவல் வருது. என்ன அப்படின்னா suriya 44 படத்தின் இயக்குனர் நம்ம karthik subbaraj, அவர் டைரக்டர் தான் நம்ம சூர்யா நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ அந்த படத்தோட ஷூட்டிங்கில் ஏகப்பட்ட குளறுபடிங்கிறாங்க. குறிப்பாக கார்த்திக் சுப்புராஜுக்கும் சூர்யாவுக்கும் சின்ன சின்ன விஷயங்களில் வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஸ்பாட்டில் போயிட்டுருக்கான். குறிப்பாக அந்தமான் ஷெட்யூலில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பாம்புகளை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு ஏகப்பட்ட பாம்புகள் ஷூட்டிங்கில் பார்த்து அது பயங்கர டிஸ்டர்பாக இருந்துச்சான். இது ஒரு பக்கம். uriyadi vijayakumar அவர்கள் கார்த்திக் சுப்புராஜோட கருத்தில் உடன்பாடு இல்லாதால வில்லா அடிச்சிட்டு இருந்தவர் அந்த படத்தை விலகிட்டார். இது மாதிரியான நிறைய பிரச்சனைகளை சந்தித்து தான் இந்த suriya 44 போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம் வந்து கேள்விப்படுறோம். எல்லாத்துக்கும் மேலே கார்த்திக் சுப்புராஜுக்கும் சூர்யாவுக்குமே மோதலா அப்படிங்கும்போது நிச்சயமாக வந்து கவலைக்குரிய விஷயமா இருக்குது. ஸோ சூர்யா அவர்கள் எல்லா இயக்கங்களும் siruthai siva மாதிரி சாஃப்டாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும். மற்ற இயக்கங்களும் சூர்யா அவர்கள் உழைப்பை தரக்கூடிய ஒரு அட்டகாசமான நடிகர். ஸோ அவரை கரெக்டாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வைக்கணும். ஸோ இது ரெண்டும் நடந்தால் நிச்சயமாக அந்த ப்ராஜெக்ட் வேறு லெவலில் ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக இருக்கும் அப்படிங்கிறதுல துளி கூட சந்தேகமே இல்லை.